சென்னை குரோம்பேட்டை அடுத்த அஸ்தினாபுரத்தில் மீதி சில்லறை கொடுக்காத அரசு பேருந்து நடத்துனரிடம் பயணி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கேளம்பாக்கம் செல்வதற்காக அஸ்தினாபுரத்தில் ஏறிய பயணி ஒருவர் நூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கியுள்ளார். மீதி சில்லறையை இறங்கும்போது தருகிறேன் என கூறிய நடத்துனர் இறங்கும் இடம் வந்த பின்னர் முன்னரே சில்லறையை கொடுத்து விட்டதாக கூறியதால் ஆத்திரமடைந்த பயணி நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின்னர் கேளம்பாக்கத்திலிருந்து மற்றொருவரிடம் ஆன்லைனில் பணம் அனுப்பி ஐம்பது ரூபாய் வாங்கி அஸ்தினாபுரம் வந்ததாக தெரிவித்த இளைஞர் அரசு பேருந்து நடத்துனரின் செயலால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானதாக வேதனை தெரிவித்தார். நாணயமற்ற இந்த விடியா ஆட்சியில் மாநகர போக்குவரத்து துறையின் பெரும்பாலான நடத்துனர்கள் மீதி சில்லறை தருவதே இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிழக்கு ஒன்றிய அதிமுக செயல் வீரர்களின் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவர் பொள்ளாச்சி வ. ஜெயராமன் தலைமையில் ஆச்சிப்பட்டி பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, விடியா திமுக பல பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றி வரும் நிலையில் பாஜக முகநூல் போன்ற சமூக வலைதளங்களில் மட்டுமே அரசியல் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் அம்மாவின் ஆட்சி அமையும் என முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி உறுதிபட கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் சே தாமோதரன் மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உட்பட கழக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
யார் பண்ணது? உங்க பணம். கடைசியாக எவ்வளவு பண்ணாங்க? சொத்து வரி எவ்வளவு வாங்கினாங்க? இன்னைக்கு டாஸ்மாக் வரி அதிகரிச்சே இருக்கிறான், வரி போட்டே இருக்கிறான். எவ்வளவு எவ்வளவு மக்கள் பணம்? அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது உங்க பணம். யாரு கொடுக்கல? திமுக சொல்றதில்ல, நீங்க சொல்ல முடியாது. எந்த கும்பல் முடியாது. சொல்றோம், நீங்க நீங்க சொல்லுங்க, நம்ம சொல்லல. நம்ம
திமுக பாஜக கள்ள உறவு வெளிப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான rb udhayakumar தெரிவித்துள்ளார். மதுரை காந்தி மியூசியத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அக்ஷய பாத்திரம் நிறுவனத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் rb udhayakumar வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழா மத்திய அரசு விழா என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிறார் ஸ்டாலின் என்றும், இதன் மூலம் திமுக பாஜக கள்ள உறவு வெளிப்பட்டுள்ளது என்றும் கூறினார். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy பற்றி அரசியல் நாகரிகம் இல்லாமல் பேசியதை ஸ்டாலின் வாபஸ் பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
இருபது நாளா சமூக வலைதளங்கள்ல கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, முகத்திரையை கிழிக்கிறாங்க. கள்ளக்குடி போராட்டத்துல தலை வச்சு ரயில் தண்டவாளத்துல படுத்த கருணாநிதிக்கு அவருடைய நாணயத்துல ஹிந்தி மொழியோட வெளியிடுறாங்களே, அதுக்கு ஏதாவது தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி எடுத்தீங்களான்னு கேட்கிறோம்.
அதுக்கு முன்னாடி வெளியிட்ட நாணயத்திலும் ஹிந்தி இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆகவே எதிர்கட்சி தலைவர் வந்து கேட்கிறாரு, ஹிந்தி ஒழிக என்று சொல்ற, ஹிந்தி வேணாம் போடா அப்படின்னு. நீங்க தானே டிஷர்ட் போட்டு அலையிறீங்க. தமிழ்நாட்டில் யார் டிஷர்ட் போட்டு அலையிறா? அதனால கேட்குறோம், ஹிந்தி வேணாம் போடான்னு சொல்றீங்களே. இப்ப உங்க அப்பா திருவுருவ படம் படிச்சோன்னே ஹிந்தி வாடா உள்ளன்னு சொல்றீங்களே, கோபேக் மோடின்னு சொல்றீங்களே, இப்ப welcome மோடின்னு சொல்றீங்களே.